வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. இந்த வீடியோவில் tnpsc cts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு தேதி இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு இருபத்தேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. லாஸ்ட் டேட்டு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. விண்ணப்பத்தில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கான தேதி இருபத்தொம்போது ஜூன்லேருந்து ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆகஸ்ட்லேருந்து பத்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் ஒவ்வொரு துறையிலையும் உள்ள வேலைவாய்ப்பு என்ன, எவ்வளோ கல்வி தகுதி, எவ்வளோ காலி பணியிடன்றதை டீட்டெயில்ஸாக பார்ப்போம். Assistant engineer civil electrical mechanical துறையில் T W A D board, highways board, housing board, highways pollution control board, water resistance போன்ற வேலைவாய்ப்பில் நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான காலி பணியிடம் இருக்குது. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக், அதாவது அதில் சிவில் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சி லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரில் எட்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. அக்ரி டிபார்ட்மெண்ட் துறையில் தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. இந்த வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பயிற்சி வழங்குதல், பயிர் பராமரிப்பு வழிகாட்டுதல் போன்ற வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அக்ரிகல்ச்சரில் நூற்றி பதினாறு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க அக்ரி டிபார்ட்மெண்ட்டில். இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஇ அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும், இல்லாட்டி பிடெக் அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்ணை இயந்திரங்களை பராமரிப்பு பண்ணுறது, நில சீரமைப்பு திட்டங்களில் பங்கேற்கிறது, பாசன அமைப்புகள் வடிவமைத்தல் போன்ற வேலைவாய்ப்பு தான் இருக்கும். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சேலரி தராங்க. இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷர்ஸில் மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷர்ஸ் அண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் B F S C bachelor of fishers science, அப்படி இல்லைனா M S C zoology, marine biology, oceanography முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடல் வள மேலாண்மை, மீனவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல் போன்ற வேலை தான் இதில் இருக்கும். என்வரான்மெண்டல் சயின்டிஸ்டில் பதினாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா பயாலஜி, சுவாலஜி, என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இதில் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சாலையில் மாசு கட்டுப்பாடு அளவு எடுக்கிறதும், சுற்றுச்சூழல் ஆய்வு திட்டங்களில் பங்கேற்கிறது, பசுமை சான்றிதழ் ஆய்வு பண்ணுறது போன்ற வேலை தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாயிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. ரிசர்ச் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எவாலுவேஷன் அண்ட் அப்ளைடு ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஜி டிகிரி இன் எக்கனாமிக்ஸ் இல்லாட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசு திட்டங்கள் பற்றிய ஆய்வுகள், தரவுகள் சேகரித்தல், ஆய்வு தகவல்களை அரசுக்கு அளித்தல் போன்ற வேலை தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சட்டம் மற்றும் சமூக சேவை, நிதி மற்றும் நூலகத்துறையில் உள்ள வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரில் அஞ்சு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. Hindu religious and charitable environment டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா டிகிரி இன் லா முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் நிர்வாக நிதி மேலாண்மை, கண்டிப்பாக இந்த போஸ்டிங்க்கு ஹிந்துவாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்லேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. டிகிரி இன் லா முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் இந்த வேலைக்கு. என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது போன்ற போன்ற மாதிரியான வேலை தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் செலெக்ஷன் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ் டிகிரி முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசு திட்டங்கள் ஆவணங்களை தயார் பண்ணுறது, அறிக்கை தயார் பண்ணுறது போன்ற வேலை தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. லைப்ரரியனை பொறுத்த வரைக்கும் மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும்னா எனி டிகிரி அப்படி இல்லாட்டி லைப்ரரி சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நூலக பராமரிப்பு வேலை தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் சூப்பர்டென்ட் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன துறையிலன்னு பார்த்தீங்கன்னா, சில்ட்ரன் வெல்ஃபேர் ஸ்பெஷல் சர்வீஸ் அப்படின்ற டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமூக சமூக நலத்திட்டங்கள், மோசடிகள் குறித்த கண்காணிப்பு மாதிரியான வேலை தான் இருக்கும். இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்ஏ கிரிமினாலஜி இல்லாட்டி பிஏ ஃபிசிக்காலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரி இன் சோசியல் ஒர்க்கில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமூக கட்டமைப்புகளில் திருத்தம், நகர்ப்புற நகர்ப்புற குடியிருப்பு பகுதிகளில் சமூக நலப்பணிகள் போன்ற வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் மேனேஜருக்கு நாலுக்கும் அதிகமான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க.
இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சிஏ, சிஎம்ஏ, ஐசிடபிள்யூஏ ஃபினான்ஸில் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிதி நிதி திட்டங்களை நிர்வகித்தல், ஆட்சி ஊழியர் நிர்வாகம் போன்ற வேலைவாய்ப்பு தான் இதில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன சேலரின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்தே இந்த வேலைக்கு ஸ்டார்டிங் த சேலரி தராங்க. கணினி மற்றும் தொழில்நுட்பத்துறையில் எவ்வளோ வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸரில் ஒம்பது வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் B S C chemistry, physics, biology, computer science முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா M S C chemistry, physics, biology, computer science ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருந்தா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றவியல் ஆய்வுகள், மரணம் காரணம், விடிவியல் சோதனை போன்ற வேலை தான் இதில் இருக்கும். இந்த போஸ்டிங்க்கு கண்டிப்பாக ஐ டெஸ்ட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் மேனேஜருக்கு ஒம்பது வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் இன் சிஎஸ்சி இல்லாட்டி ஐடியில் முடிச்சிருக்கணும். அது இல்லைனா இசிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இணைய வழி சேவை மேம்பாடு, அரசு துறையில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறது போன்ற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சி இல்லாட்டி எம்சிஏ, சிஎஸ் இல்லாட்டி ஐடி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வணிக தரவுகள் நிர்வகித்தல், வலைதளங்கள் மேம்பாடு போன்ற வேலை தான் இதில் இருக்கும். மைனிங் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் பிஇ மைனிங் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரங்க சோதனையில் வேலை இருக்கும். பாறை நுணுக்கம் பாதுகாப்பு திட்டத்தில் பற்றி இந்த வேலைவாய்ப்பு இருக்கும். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு பன்னெண்டு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஇ மைனிங் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நில அளவை கண்காணிக்கிறது, திட சுரங்க பாதுகாப்பு நிலையை அறிகிறது போன்ற வேலை தான் இதில் இருக்கும். ப்ராஜெக்ட் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா பிஜி ஜியாலஜி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லாட்டி கிராஜுவேட் இன் மைனிங் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரங்க மேற்பார்வையாளரும் பூமியின் தரவுகள் பரிசீலனை பண்ணுறது போன்ற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். ஜூனியர் கெமிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூலக்கூறு பரிசோதனை, உரங்கள் பரிசோதனை போன்ற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா புள்ளியியல், பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையில் இருக்க வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டருக்கு முப்பத்தி மூணு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டிகிரி இன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் முடிச்சிருக்கணும். மேக்ஸு இல்லாட்டி எக்கனாமிக்ஸ் முடிச்சிருந்தா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு திட்டங்களுக்கு தேவையான ஆவணங்கள் தயாரித்தல், மதிப்பீடு மாறிகள் சேகரித்தல் போன்ற மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும்.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபுட் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி இன் மேக்ஸு இல்லாட்டி ஸ்டாட்டிஸ்டிக்கல்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் மருந்துகள் தர அலசுதல் இந்த வேலை தான் இதில் இருக்கும். ரிசர்ச் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. எவாலுவேஷன் அண்ட் அப்ளைடு ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா பிஜி இன் ஃபஸ்ட்டு கிளாஸில் முடிச்சிருக்கணும், எக்கனாமிக்ஸ், மேக்ஸு இல்லாட்டி சோசியாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசு திட்டங்களை ஆய்வு செய்தல், வருமான செலவு திட்டங்களை மதிப்பீடு செய்தல், இது மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் நாலு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் degree in travels and tourism முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுலா மேம்பாடு திட்டங்களை சரிபார்க்கிறது, சுற்றுலா முகாம்களில் பயணிகளுக்காக உதவி செய்கிறது போன்ற வேலை தான் இதில் இருக்கும். கம்ப்யூட்டர் கம் வேக்சின் ஸ்டோர் கீப்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா public health and preventive medicine டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் degree in maths with specialisation in statistics degree முடிச்சிருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடுப்பூசி கையிருப்பு கணக்கீடு, சுகாதார திட்டங்களை புள்ளி ரீதியாக ஆய்வு செய்தல், இது மாதிரியான வேலை தான் இதில் இருக்கும். மிஸ் அலவன்ஸ் போஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா translator, assistant section officer, librarian, social worker, junior manager, mining officer போன்ற அறநூற்றி பதினஞ்சு வே வேக்கன்சிஸ் தான் இதில் இருக்குது. இந்த வேலைக்கான தேர்வு முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமில் பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு ரெண்டு இருக்கும். அது ஓஎம்ஆர் பேஸ்டு இல்லாட்டி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் இருக்கும். பேப்பர் ஒன்னில் என்னென்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும். டோட்டலாக இரநூறு கொஸ்டின் இருக்கும். முந்நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாமுக்கான பாஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி, பிசிஎம்க்கு நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும். அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு நூற்றி எண்பது மார்க் எடுக்கணும். பேப்பர் டூவில் நீங்கள் என்ன துறையை வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதற்கேற்ப சிலபஸ் இருக்கும். உதாரணமாக சிவில், மெக்கானிக்கல், கம்ப்யூட்ரு, என்விரான்மெண்டல் இந்த மாதிரியான சிலபஸ்லாம் இருக்கும். இரநூறு கொஸ்டின் இருக்கும், முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். இந்த பேப்பரும் மூணு மணி நேரத்துக்கு நடக்கும். இந்த பேப்பர் டூ வந்து கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே இந்த எக்ஸாம் நடக்கும்.
அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் இரநூறுவா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. எஸ்சிக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடும், எஸ்டிக்கு ஒரு சதவீதமும், எம்பிசி டிஎன்சிக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடும், பிசிக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதமும், பிசிஎம்க்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதமும், ஓசி அண்ட் அதர் கேட்டகரிக்கு முப்பத்தொரு சதவீதம் இடஒதுக்கீடும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்க எல்லாரும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிக்கு அறுபது வயசு வரைக்கும் இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு முப்பது வயசு இருக்கணும். அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு இருபத்தொரு வயசு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் TNpsc cts ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலையும் தான் பார்த்தோம். இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது போன்ற பல அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.